ரெண்டாயிரம் கிலோ தூக்குவார்னு சொல்றீங்க. நானே சொல்றேன், என்ன ஆதாரம்னு கேக்குறீங்க. ரெண்டாயிரம் தெரியாதா? ரெண்டுக்கு பிறகு மூணு சைபர் தெரியாதான்னு அதான் அர்த்தம். ரெண்டாயிரத்தி இவர் தூக்குவாருக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு நான் கேட்டா ரெண்டாயிரம் கூட தெரியும் ஆதாரம் கேட்கிறார்கள். ரெண்டாயிரம் தெரியாவிட்டா ரெண்டாயிரம் கிலோ என்றால் தெரியாதா? ரெண்டாயிரம் கிலோ என்றால் இத்தனை கிராம் தெரியாதா? இதான் பதிலு. நான் என்ன கேட்கிறேன், பூமின்னா என்னடா உங்கள்ட்ட கேட்டேன். பூமியில உள்ள அனைத்தையும் ஒருவர் கேட்பார், இறந்தவர் கேட்பாரு அப்படிங்கிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லையை அவர் கேட்பதற்கு பூமியில் உள்ள அனைவரும் கேட்பார்கள் ஒரு எல்லை வகுக்கிறீங்க. இதுக்கு தான் நான் ஆதாரம் கேட்டேன். பூமிக்கு ஆதாரம் கேட்டா என்ன செய்யலாம், நீங்க சொல்லலாம். இது விளங்காதுன்னு நினைக்காதீங்க. விளங்கி கொண்டு ஆதாரம் இல்லாதனால என்ன செய்யறாங்க, இருக்கிற அம்புட்டு பேர் இது வந்து எல்லா மக்களையும் வந்து விவரம் கெட்டவர்கள் ஆக்குறது. இது என்ன, இது ஒரு வாதமானா? இதை கேட்கல, இதை கேட்கலன்னு அவருக்கு தெரியாதா? பூமிக்கு நான் எல்லை கேட்கலன்னு அவருக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாதா? அப்ப நம்மளெல்லாம் என்ன நினைக்கிறான், தான் ஏதாவது நிலைநாட்டணுங்கிறக்காண்டி இருக்கிற அம்புட்டு பேரையும் மெண்டல் ஆக்கிட்டு போறதா? அது எப்படி? இது என்ன என்ன பதில்ங்கிறீங்க? இது பூமிக்கு நான் நல்லா சொல்லுங்க, பூமிக்கு நான் எல்லை கேட்கவில்லை. நீங்க என்ன சொல்றீங்க, பூமியில் உள்ள மக்கள் அத்தனை பேரையும் கேட்பாரு, அதான் எல்லை அப்படிங்கிறீங்க. கேட்பாங்கிறீங்கல்ல, பூமியில் உள்ள அத்தனை பேருடையதுங்கிறதுக்கு அதுக்கு நீங்க ஆதாரம் காட்டுங்கிறது. இது ஆதாரம் காட்ட வேண்டிய விஷயமா, இது ஆதாரம் காட்டக்கூடாத விஷயமா? இது பூமி எல்லை தெரிஞ்சால் அது பூமியில் உள்ள அத்தனை பேரையும் கேட்பார்கள் புரிந்து கொள்ள முடியுமா? அப்ப நான் என்ன சொல்றேன், இவர் கேட்பாருங்கிறேன், பூமியில் உள்ள அத்தனை பேரையும் இவர் கேட்பாருங்கிறேன். என்னங்க இப்படி சொல்றீங்க? இவருக்கு என்ன எல்லை பூமியை போடுறீங்க? பூமின்னு உங்களுக்கு தெரியாதா? பூமின்னா பூமி தானுங்க. இப்படின்னா பதில் ஒத்துக்கிறீங்களா? என்னத்துக்கு நான் ஆதாரம் கேட்கிறேன்? பூமியுடைய சைஸுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் கேட்கிறேன். உங்க வாதம் என்ன? பூமியில் உள்ள அத்தனை பேரையும் கேட்பாரு, அல்ல அதுக்கு மேலையும் கேட்பான்னு பிரிக்கிறீங்க. அப்ப இந்த அளவுக்கு அவர் கேட்பார் என்பதற்கு இப்படி ஒரு எல்லையை போடுறீங்க. பூமியில் உள்ள அனைவரும், இதுதான் எல்லை. பூமி எல்லை கேட்கல உங்களுக்கு. பூமியில் உள்ள அனைவரும் ஒரு லிமிட் பண்றீங்களே, அது ஏன் ஒரு மாவட்டத்தில் உள்ள அனைவரும் நீங்க லிமிட் பண்ணல? ஒரு மாநிலத்தில் உள்ள அனைவரும் ஏன் லிமிட் பண்ணல? ஒரு நாட்டில் உள்ள அனைவரும் ஏன் லிமிட் பண்ணல? அந்த மொழி பேசக்கூடிய அனைவரும் லிமிட் பண்ணாம பூமியில் உள்ள அனைவரும் ஒரு லிமிட் பண்றீங்களே, இது இந்த லிமிட் பண்ணுவதற்கு ஆதாரமாக அமைந்த Quran வசனம் எது? அதற்கு ஆதாரமாக அமைந்த Hadhees எது? புரிந்து கொண்டீர்களா? இவ்வளவு நேரம் பேசின எல்லாமே நம்மளை வந்து ஒரு எந்த ஒரு கணக்கிலையும் சேர்க்காமல் அவர் பேசிய ஒரு பேச்சுக்கள். ரெண்டு தரப்புல யோசிச்சு பார்க்கணும், என்ன இது நம்ம நமக்கே தெரியுது, அதை கேட்கலையே. உங்க நெஞ்சில கை வச்சு எதிர் தரப்புல உள்ளவங்க நீங்க சிந்திச்சு பாருங்க. நான் பூமிக்கு அளவு கேட்டேன், பூமிக்கு அளவு கேட்பானே எவனாச்சும்? அது அதான் டாபிக் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன எல்லையை நீங்கள் வகுத்தீர்களோ அந்த எல்லைக்கு தான் ஆதாரம் கேட்கிறேன்னு தெரிந்து கொண்டு அப்ப மக்களை திசை திருப்புறேன்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி திசை திருப்பு தான். இன்னொன்னு ஒரு பெரிய சவால் வேற விட்டுட்டாங்க, அல்லாஹ் தான் அவுலியா, அவுலியா தான் அல்லான்னு நான் சொன்னேன்னு எடுத்து காட்ட முடியுமா?
இந்த வாசகத்தை எடுத்துக்காட்டுன்னு சொன்னா அதுதானே அர்த்தம். இதுக்கு வேற என்ன அர்த்தம்ங்கிறேன். அது கையா பவராக அந்த பவர் வந்து விட்டது, கை ஆகிவிட்டது, அந்த அந்தஸ்து வந்து விட்டது, அதான் அர்த்தம். அல்லாதான் ஒளி அவளே தான் அல்லான்னு அதைத்தான் சொல்றாருங்கிற அந்த கருத்தை சொன்னா இந்த வார்த்தையை நான் சொன்னேனா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த வார்த்தையை நீங்க சொல்லல, ஆனால் நீங்க சொன்ன அந்த கரு அதைத்தான் சொன்னீர்கள், இந்த கருத்தை தான் சொன்னீர்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய கையாக ஆகிவிட்டது, அவங்க கை அல்லாஹ்வுடைய கை, அவங்க பார்வை அல்லாஹ்வுடைய பார்வை, அந்த அந்தஸ்து வந்து விட்டது, அந்த பவர் வந்து விட்டது, அப்படித்தான் நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். வேற இடத்துல நீங்க மாத்தி பேசினீர்களே ஆனால் அது வந்து நீங்க உங்களுக்கு முரண்பட்டீர்கள்ங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரமா அமையுமே தவிர இங்க இந்த டாபிக் உங்களுக்கு கை கொடுக்காது. ஓ, நீங்களும் அப்படியும் பேசிவிட்டு இப்படியும் பேசியிருக்கிறீங்க என்று உங்க முரண்பாட்டை ஒத்துக்கொண்டதாகத்தான் மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள். அடுத்து என்ன, சில கேள்விகளை கேட்கிறாங்க. நாத்திகர்கள் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அல்லாஹ் இருக்கானான்னு கேட்கறான், அல்லாஹ் கொண்டாந்து காட்டுன்னு கேட்கறான், என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நாத்திகர்களுக்கு என்ன கேட்பான், என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி காட்டியிருக்கிறோம். எப்ப நாத்திகன் அல்லாஹ் கொண்டாந்து காட்டுவோம்? அறிவுபூர்வமா நிரூபிக்க முடியாட்டி அல்லாஹ் தான் கொண்டாந்து காட்டணும். நாங்க நாத்திகர்கிட்ட விவாதம் பண்ணி அறிவுபூர்வமா சயின்டிபிக்கா அல்லாஹ் இருக்கிறான்னு நிரூபித்து அவங்களே வந்து அதை ஒத்துக்கொள்ற அளவுக்கு போற அளவுக்கு அந்த விவாதத்தை நாங்க நடத்திருக்கோம். நாத்திகர்களோடு இறைவன் இருக்கின்றானா என்கிற தலைப்புல நாத்திகர்கள் எங்கள்கிட்ட கேட்டு இறைவனை கொண்டாந்து காட்டுன்னு கேட்டு இப்படி கேட்கிறதா மடத்தனம்டா, எதுக்கு கேட்கணும்? அறிவுபூர்வமா நிரூபிக்க ஏலாட்டி தான் நீ கூட்டு கொண்டாந்து காட்டுன்னு கேட்கணும். இறைவன் இருக்கிறான் என்பதை அறிவுபூர்வமா நாங்க நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லி அறிவியல் ஆதாரங்களை கொண்டு சயின்டிபிக்கான செய்திகளை சொல்லி பெருவெடிப்பு கொள்கையிலிருந்து ஆரம்பிச்சு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் நாங்க நிரூபித்தான் இருக்கிறோம். அப்ப அறிவுபூர்வமா சொல்ற முடிந்தால் கேட்க மாட்டோம், அறிவுபூர்வமா சொல்லுங்க. நீங்க என்ன சொல்லணும்? இந்த இறந்து போனாலும் இந்த அளவு கேட்பாரு என்பதை ப்ரூஃப் பண்ணி காட்டுவோம். எப்படி காட்டணும்? ஒரு நூறு பேர் ஒரு இடத்துல கேட்போம், நூறு பேருக்கு அவர் பதில் சொன்னார்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், பதில் சொல்லணும்னா கேட்கல, அப்படி ஒண்ணு வாங்க. அல்லது ஒரு சயின்டிபிக்கா டெஸ்ட் பண்ணி அந்த பாடியை தோண்டி எடுத்து இவர் கேட்கிற சக்தி இருக்குதா அப்படின்னு அறிவியல் பூர்வமா நிரூபிங்க, Quran ஆதாரத்தை கேட்க மாட்டோம். அப்படி இல்லாம நமக்கு தெரியாத ஒரு வகையில் கேட்கிறார்கள் நீங்க சொன்னீர்களே ஆனால் அது அல்லாஹ் சொன்னதான் நாங்க நம்புவோம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதான் நாங்க நம்புவோம். நீங்க சொன்ன எப்படி நம்புவோம்? அது அல்லாஹ் சொல்லட்டு கேட்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லட்டும், நோ அப்பீல், பிரச்சனையே கிடையாது, நாங்க ஏத்துக்கிறோம். முதல் முதல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நாங்க இருப்போம். அல்லாஹ் சொல்றானா இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல் இன்கான லிர்ரஹ்மானி வலதுன் ஃபஅனா அவ்வலுல் Abdeen, ரஹ்மானுக்கு புள்ளை இருந்தால் முதல்ல வணங்குறவன் நானா இருப்பேன் நபியை நீங்கள் சொல்லுங்கள். புள்ளை இல்லாம வணங்கிட்டு இருக்கீங்கப்பா, புள்ளை இருந்துச்சுன்னு வையி ஃபர்ஸ்ட் நான் வணங்குவேன் நபியை நீங்க சொல்லுங்கள். அதே மாதிரி இறந்து போனவர்கள் வந்து பூமி அளவு கேட்பார்கள் ஆதாரத்தை காட்டிவிட்டால் உங்களோட சேர்ந்து நானும் நான் சாகுல மீதுன்னு கூப்பிட நான் வர்றேன், ஆதாரத்தை கொண்டாந்து காட்டுங்க. முதல்ல வணங்குறோம் நாங்க, அல்லாஹ் சொல்லிவிட்டால் அப்பீல் கிடையாது. அதான் எங்களுடைய நிலைப்பாடு. அல்லாஹ் சொன்னதை காட்டுங்கன்னு கேட்டா நீங்க என்ன செய்றீங்க? இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பேச்சா, இதெல்லாம் ஒரு வாதமா, இதெல்லாம் ஒரு கேள்வி, இதெல்லாம் கேள்வி.
இது வேற எது கேள்விங்கிறீங்க? இப்ப இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால வந்து அதுக்கப்புறம் மரத்தை பத்தி கேட்டோம். நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தன் மரத்தை கூப்பிடுறான், ஏன்னா மரமும் இந்த மாதிரி கேட்குங்கிற ஆதாரம் இருக்கிறது. மரத்தை மரத்தை கூப்பிட்டு மரமேண்டு ஏதாவது கூப்பிட்டான், என்ன சொல்றீங்க? மரத்தை போய் கேட்கிற, மரத்துக்கு சொந்தமாக சக்தி இருக்குது, எல்லாம் கொடுத்து கொடுத்துருக்கிறான்ல, அதுக்கு ஆதாரம் இருக்குதுல்ல, அதனாலதான் கேட்கிறோம் அப்படின்னா அது சரி என்று சொல்வீர்களா, தவறு என்று சொல்வீர்களா? அது சரி என்று சொல்வீர்களே ஆனால் அது தெளிவா சொல்லுங்க, அதுல நிறைய கேள்விகள் இருக்குது. அது தவறு என்று சொல்வீர்களே ஆனால் அதுதான் இதுக்கும் பொருந்தும். அது தவறு என்று நீங்கள் சொல்லி ஆதாரம் காட்டுவீர்களே ஆனால் இறந்து போனவர்களை கேட்பதற்கும் அதே ஆதாரம் அப்படி அச்சு அசலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அடுத்து என்ன இன்னொன்னு விஷயம், மூமியினுடைய நம்பிக்கை, அதாவது எல்லாம் எங்களுக்கு சக்தி இல்லை, அல்லாஹ் தான் நடக்குன்னு சேர்த்துக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன சொல்றாங்க? எங்க இப்படிலாம் கேட்கலாமா? ஒரு மூமியினுடைய நம்பிக்கை இதானே, ஒரு மூமியினுடைய மனசுல அதானே இருக்கும். வந்துருச்சு விஷயம் தெளிவாகிவிட்டது. அதுதான் நாங்க சொல்றோம். உசுரோட உள்ளவன்ட்ட கேட்டாலேயே அதுக்கு என்னதான் அர்த்தம்? அவனுக்கு சக்தி இல்லைன்றது அர்த்தம். அதை வச்சுதானே செஞ்சுட்டு நீங்க. உசுறு மூமியினுடைய உள்ளத்துல அதான் இருக்கும், அதுல டாபிக் கிடையாது. இறந்தவர்கிட்ட கேட்டாலும் அப்படி இருக்குங்கிறீங்களா? அது டாபிக் கிடையாது. அவர் கேட்கும் என்ன ஆதாரம்? நான் கேட்பது என்னது? அவர் வந்து இந்த மாதிரி அனைத்தையும் கேட்பார் என்று நீங்கள் நினைப்பது அதுக்கு என்ன ஆதாரம்? பூமி அளவுக்கு உள்ள மக்களுடைய அழைப்பை கேட்பார் என்பதற்கு என்ன ஆதாரம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இது கேள்வியை சரியாக புரிந்து கொண்டு நீங்கள் வந்து பதில் சொல்லணும். அடுத்து என்ன, இந்த சஹாபாக்கள் விஷயமாக கொஞ்சம் வாசிச்சாங்க. ஒப்பந்தத்தில் என்ன இருக்குன்னு கேட்டா, அவங்க வாதம் வைக்கிறவங்க முழுசா அவங்க எடுத்து வைக்கணும். ஒரு புஸ்தகத்துல இருந்து வாசிக்கிறாங்க, அந்த புஸ்தகத்துல என்ன இருக்குது என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள் அந்த பாரா படிக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள் ஒரு பாராவை படிச்சுப்புட்டு நபிகள் நாயகம் சொன்னது பின்னாடி இருக்கத்தானே செய்யும், அதையும் தானே சேர்த்து படிக்கணும். அது மட்டும் நீங்களே ஒரு அறவரி சொன்னா என்ன அர்த்தம்னா, அந்த பாராவுலைய இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு அந்த பாரா சொல்லுதா இல்லையா? அந்த பாரா என்ன சொல்லுது? எனக்கு பிறகு நான் என் தோழர்கள் பிதஅத்து செய்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் நான் முடிச்சிருக்கிறேன். நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்கள் சொல்லிவிட்டு அதுக்குரிய ஆதாரத்தை கீழே போட்டிருந்தால் அதை எடுத்து காட்டுற கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? அதை எடுத்து போடுங்க, பதிலே நான் சொல்ல வேணாம், அது சொல்லிவிடும். அந்த எதுக்கு நான் உங்களை வாசிக்க சொல்றேன்னு கேட்டா, ஏன் போட்டு நம்ம டயத்தை கொடுப்பானே, நீங்களே எங்க சார்பா பதில் சொல்லிடுவீங்கல்ல, அதுக்கு தான் அதை வாசிங்க என்று சொன்னா அந்த Hadhees மக்களுக்கு பதில் சொல்லிவிடும். அந்த அதுக்கு பின்னாடி வரக்கூடிய என்னென்ன ஹதீஸ்களை காட்டி இருக்கிறோமோ அதை முழுசா அப்படியே வாசிங்க. அப்படி எனக்கு பிறகு பிதஅத்து செய்வார்கள் ரசூலுல்லாவே சொல்லி இருந்தால் சஹாபாக்கள் ரசூல்லா தான் குறை சொன்னாங்கன்னு வருமா, நான் சொன்னான்னு வராது. நான் எடுத்து காட்டுறவன் மட்டும்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னார்கள் என்று எடுத்து காட்டினால் அது நான் எப்படி அவர் மீது சஹாபி மீது குறை சொன்னதாகவும்? ரசூல்லா குறை சொல்லி இருக்கிறாங்க, அப்ப ரசூல்லா கூட சஹாபாக்கள் மீது குறை சொல்லக்கூடாதா அப்படின்னு நான் கேட்பேன். அதுக்காக தான் வாசிக்க மாட்டேங்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி சித்தரிக்க பாக்குறாங்க. நீங்கள் சொன்னதை நான் சொன்னேனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? அதை நீங்க முழுசா படிக்கிற கடமை இருக்கா இல்லையா? அது ஒரு விஷயம். முசாபகா விஷயத்தை கேட்டோம். முசாபாவுக்கு ஒண்ணுமே என்ன செய்யல, அதுக்கு பதிலே சொல்ல காணாம். முசாபாவுக்கு
அன்பானவர்களே, எதிரணியர் அவங்களுடைய விவாதத்தில் ஒரு கருத்தை சொன்னாங்க. பாங்கு சொன்னா எல்லாம் தான் கேட்குது, மரம் கேட்குது, கட்டடம் கேட்குதுன்னு சொல்லிவிட்டு கோயிலும் தான் கேட்குது, எல்லாம் கேட்குதுன்னு நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை எப்படி கிண்டல் பண்றான் பாருங்க. Quran ஐயும் Hadhees ஐயும் எந்த அளவுக்கு இவங்க மதிக்கிறாங்கிறத இதை மூலம் இவங்க புரிஞ்சுக்கிறலாம். கோயிலும் தான் கேட்குது, இது என்ன எங்களை கிண்டல் பண்றதா? நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் ஆதாரமா Hadhees எடுத்து வச்சோம், அதுக்கு போய் நீங்க கோயில் தான் கேட்குதுங்கிறீங்க. அப்ப யாரு கிண்டல் பண்றீங்க? மார்க்கத்தை கிண்டல் பண்றீங்க, அல்லாஹ்வோட ரசூல் கிண்டல் பண்றீங்க. இது எந்த அளவுக்கு சரிங்கிறத யோசிக்கணும். ஆனா இவங்க இந்த அளவுக்கு எல்லாம் போவாங்கிற பெரிய ஆச்சரியம் அல்ல. ஏன்னா அவங்களோட கொள்கை என்ன தெரியுமில, கோயிலுக்கு கூட போகலாம் அப்படிங்கறதுதான். ஏன்னா அவங்க